Pudukottai மாவட்டம் கரம்பக்குடியில் ஊரடங்கையொட்டி பொதுமக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்படும் முக்கிய கடைவீதிகள் மற்றும் சாலை பகுதிகள். நாடு முழுவதும் வேகமாக பரவி வரும் இரண்டாம் அலை கொரோனா நோயை தடுக்கும் பொருட்டு தமிழக அரசு வாரத்தின் கடைசி நாளான இன்று ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி பகுதியில் முழு ஊரடங்கு பின்பற்றப்பட்டு வருகிறது. அதிக அளவு மக்கள் கூடுமிடமான பேருந்து நிலையம், சீனி கடை முக்கம், உள்கடை வீதி, அரசு மருத்துவமனை போன்ற பகுதிகளில் மக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்பட்டது. மருந்தகங்கள் மற்றும் பால் கடைகள் வழக்கம் போல் இயங்கி வருகின்றன. கரம்பக்குடி வருவாய் வட்டாட்சியர் விஸ்வநாதன் அவர்கள் மற்றும் கிராம ஆய்வாளர் சுரேஷ் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு வருகின்றனர். முழு ஊரடங்கு மீறி கறி வியாபாரம் செய்த இதயத்துல்லா, தீன் என்ற இரு நபர்களுக்கு ஒருவருக்கு 500 வீதம் இரண்டு நபர்களுக்கு 1000 அபராதம் விதிக்கப்பட்டது. பொதுமக்கள் அதிகமளவில் கூடும் இடமான சீனி கடை முக்கம், அம்பு கோயில் முக்கம், பேருந்து நிலையம், உள்கடை வீதி போன்ற பகுதிகளில் கரம்பக்குடி காவல்துறையினர் தீவிர காவல் கண்காணிப்பு பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர்.
வழி இல்லையே. எங்க டீச்சர் யார்ட்டையும் காசு வாங்க மாட்டாங்கல்ல.